ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிடி பிஆர்டினுடைய கேஸ் தற்போதைய நிலவரம் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்க. அதே மாதிரி பணி நியமனம் எப்போது தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வியும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் மூலியமாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி பள்ளி கல்வித்துறையிலேருந்து எந்த அப்டேட் வந்தாலும் நான் வீடியோ போட்டோடனே அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பிடி பிஆர்டினுடைய நீதிமன்ற வழக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே நிலுவையில் தான் இருக்குது. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது இன்னும் வரல. அந்த ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியிடங்களுக்கான அந்த கேஸ் அப்படிங்கிறது இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வராமல் தான் இருக்குது. இந்த கேஸ் வந்து முடிவுக்கு வந்தால் தான் பணி நியமனம் அப்படிங்கிறது பண்ண முடியும். கேஸ் நிலுவையில் இருக்கிற வரையும் போஸ்டிங்ஸ் போட முடியாது. அரசு தரப்பில் என்ன சொன்னாங்க? அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மூணாயிரம் ஆசிரியர்களை உடனடியாக நியமிக்கப் போகிறோம், இந்த மாத இறுதிக்குள்ளாகவே அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எக்ஸாம் எழுதி ரெடியாக இருக்குது, அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது தான், கவுன்சிலிங் வச்சு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது தான் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை நாள் கவர்மெண்ட் வந்து நாங்கள் பணி நியமனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. இப்போ அவங்களே நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இப்போ எலெக்ஷன் வர வரப்போகுது, அது இல்லாமல் பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, அந்த காரணத்தில் அவங்களே முன் வராங்க. ஆனால் இந்த டைமில் நீதிமன்ற வழக்கு அப்படிங்கிறது ஒரு தடையாக இருக்குது. இத்தனை காலமும் அவங்க அதுதான் சொன்னாங்க, வழக்கு இருக்குது, வழக்கு இருக்க மேலே போஸ்டிங் போட முடியலன்ற காரணத்தை சொன்னாங்க. இப்போ அரசே முன் வரும்போது நீதிமன்ற வழக்கு வந்து ஒரு தடையாக இருக்குது. இந்த நீதிமன்ற வழக்கு வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து போஸ்டிங் போடுறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். அது எப்போ வரும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ அது ஒத்தி வச்சுருக்காங்க. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் எப்படி இந்த அடுத்த வீக்கில் வந்துடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அது வந்துருச்சுன்னா அடுத்து உடனே கவர்மெண்ட் வந்து போஸ்டிங் அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் டிஆர்பி இல்லாத தகவல்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி.